உலகெங்கும் வாழும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனோட பணியாக இருக்கும் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் நம்ம இப்ப சுக்கர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீடைலாக பார்க்க போகிறோம் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுகபோக வாழ்க்கைக்கு அதிபதி சுக்கிரன் ஆவார் அதே போல சுக்கிரன் அப்படின்ற ஒரு கிரகம் ஜாதகத்துல நல்ல வலு பெறும் பொழுது பணம் ரீதியான பொருளாதார ரீதியான உறவுகள் ரீதியான அனைத்து விதமான சந்தோஷங்களையும் செல்வாக்கையும் கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா அனைத்து விதமான சந்தோஷங்கள் வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா இல்லையான்னு பார்க்கணும்னா உங்க ஜாதகத்துல சுக்கரனுடைய அமைப்பை பார்க்கணும் அதே போல உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு கொடுக்கக்கூடியவரும் சுக்கிர பகவான் தான் அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடைய பலம் நல்லா இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு ஜாதகத்திலையும் செக் பண்ணும் அப்ப அந்த மாதிரி கோச்சாரத்துல சுக்கிர பகவான் ஒவ்வொரு முப்பது நாளுக்கு ஒரு தடவையும் ஒரு ராசிக்கு பயிற்சி ஆவார் அந்த ஒரு மாத காலகட்டம் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கு அதாவது பன்னிரெண்டு ராசி என்பர்களுக்கு எந்த மாதிரி யோகா பயணம் கொடுக்க போகுது அதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன தீமைகள் என்ன என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வீடியோட டீட்டெயிலா ஸ்கிப் பண்ணாம பாருங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மிதன ராசி அன்பர்களுக்கு சுக்கர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீடைலா பார்க்க போறோம் மிதன ராசி அப்படின்னு சொன்னாவே புதன் ஆட்சி பெறக்கூடிய ராசி என்பது பயங்கர புத்திசாலிகள் அறிவாளிகள் ஒரு விஷயத்தை எப்படி நுணுக்கமா செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதன ராசி என்பது இந்த மிதன ராசியில வரக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம் திருவாதிரை குடர்பூச நட்சத்திரம் அன்பு இந்த மிதன ராசி என்பதற்கு ராசிக்கு பதினோராம் இடத்தில் சுக்கிர பகவான் பேச்சில் ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பை இந்த மிதன ராசி என்பர்கள் அடுத்த ஒரு மாத காலம் அதாவது மே மாதம் முப்பத்தி இருந்து ஜூன் மாதம் முப்பதா முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பை இந்த சுக்கிர பகவான் இருக்கப்படுறாரு நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகுது சார் வாழ்க்கையில அது மட்டும் நடந்தா உங்களை கோயில் கட்டி சார் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் இந்த ஒரு மாதத்துல கொடுக்க போறாங்க அப்ப நீங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பிரச்சனையே எங்கன்னு கேட்டீங்கன்னா பணம் சம்பந்தமான பிரச்சனை தான் பணம் தான் சார் பிரச்சனையே பணம் மட்டும் வந்துச்சுன்னா என் வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும் கடன் தொந்தரவு அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மிதன ராசி சார் வாழ்க்கையில வேற என்ன சார் பண்றது நான் பிஸ்னஸ் பண்ணேன் கடன் வாங்கினேன் செஞ்சேன் நல்லா தான் போயிட்டு இருந்தது ஆனா திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்து பெரிய கடனாளி ஆயிட்டேன் அதுவும் முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில பிறந்த இந்த திருவாதிரை புனர்பூச நட்சத்திரம் அன்பர்களுக்கு பிரச்சனைகள் அதிகமா வரும் காரணம் ராகுவோடைய நட்சத்திரம் திருவாதிரை அடுத்தது குருவுடைய நட்சத்திரம் இந்த புனர்பூச நட்சத்திரம் ரொம்ப நேர்மையா இருப்பீங்க சில பேரு சில பேரு நம்ம அதை செஞ்சலாம் இதை செஞ்சலாம் நினைச்சு அதை சாதிக்க முடியாம கடைசியில சில வருத்தப்படக்கூடிய ஒரு இந்த மிதனராசி என்பது அப்ப நீங்க இந்த மாசம் என்ன பண்ணணும் முதல்ல நம்ம என்ன செஞ்சா நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கும் அப்படின்னு முதல்ல ஒரு நல்ல விதமா ஒரு முடிவு முக்கியமா தொழில் செய்யறவங்க தான் நிறைய மாற்றவங்க யாருன்னா விளங்குறாங்க தொழில் செய்கிறவங்களாம் வேலை செய்யறவங்க அடுத்தது தான் வேலை செய்கிறவங்களுக்கு வேற மாதிரி பிரச்சனை இருக்கு ஆனா தொழில் செய்கிறவங்க என்னன்னா எல்லாம் இருந்தும் கடைசியில ஒன்னும் பண்ண முடியாது உட்காந்துட்டு இருக்கேன் சார் பெரிய பிரச்சனைலாம் மாட்டிட்டு இருக்கேன் பண வரவுகள் இல்லை கம்பெனி லாக்கில் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு சம்பளம் கொடுக்குறதே நேரம் கஷ்டமா இருக்கு வாடகை கொடுக்க முடியல இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் இருக்கவங்க இந்த மாதம் நீங்க என்ன பண்ணணும்னா என்ன செஞ்சா எனக்கு பணம் வரவுகள் வரும் யோசிக்கக்கூடிய ஒரு மாதம் அதை யோசிச்சு செயல்படுத்துனீங்க அப்படின்னா கன்ஃபார்மா பணம் வரும் அதுல எந்த டவுட்டுமே கிடையாது ஏன்னா பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பணத்தை வாரி கொட்ட போறாரு அது எந்த டவுட்டும் கிடையாது அப்ப நீங்க என்ன பண்ணலாம் ஏதாவது உங்களுக்கு லோன் இருக்குன்னா அந்த லோனை குறைக்கிறதுக்கு வேற எங்கேயா ஒரு லோன் வாங்கலாம் இல்ல வேற எங்கேயாவது ஒரு பணம் வர வரவேண்டி அந்த பணத்தை நீங்க அதிகமா முயற்சி பண்ணி அந்த பணம் கிடைக்கும் இல்ல சார் எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறான் சார் அந்த ப்ராப்பர்ட்டி வித்தா என் கடன் எல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னா அத முயற்சிகளை கண்டிப்பா சூப்பரா செய்யணும் கண்டிப்பா அந்த ப்ராப்பர்ட்டி விற்கும் கண்டிப்பா உங்களுக்கு பணம் வரவோல் வரும் அது மாதிரி ப்ராப்பர்ட்டி லோன்ல இருக்கு சில பேருக்குலாம் இருக்கு மிதனராசி என்பது முதல்ல சொன்ன மாதிரி லோன் இருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணிட்டு லோனை கட்ட முடியுமான்னு பாருங்க நிறைய பேருக்கு என்னென்னா நம்ம ப்ராப்பர்ட்டி விற்காம அப்படியே சமாளிச்சிடலாம் செஞ்சிடலான்னு நினைப்பீங்க அந்த மாதிரி சில மிதனராசி என்பதற்கு நடக்க மாட்டேங்குது அப்ப நீங்க என்ன பண்ணலாதான் ப்ராப்பர்ட்டி ப்ளச் பண்ணிருக்கீங்க ஏன்னா சில பேருக்கு அந்த இட தோஷம் இருக்கும்போது ப்ராப்பர்ட்டி ப்ளச் பண்ணணும்னா அதுக்கப்புறம் கடன் எரியும் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இடத்த விற்கிறது வீடு விற்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக உங்களுடைய கடனை குறைச்சிக்கலாம் உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்திக்கலாம் அதே போல் இடம் வாங்குறது நிறைய மிதனராசி என்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம் இந்த டைமில் இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க அது ஐம்பதாயிரம் இருந்தாலும் சரி ஒரு லட்சம் இருந்தாலும் சரி பத்து லட்சம் இருந்தாலும் சரி இல்லை உங்களுக்கு ஒரு லோன் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு இடம் வாங்கினீங்க வீடு வாங்கினீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அந்த வீடுக்கு மாறினீங்க அந்த இடத்த வாங்கிட்டு வீடை கட்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும் அது நீங்கள் வேலை செய்யறவரா இருக்கலாம் பிஸ்னஸ் பண்றவங்களா இருக்கலாம் யார் வேணா இருக்கு முக்கியமாக பெண்கள் மூலமாக மிதனராசி என்பர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்கு அது உங்க மனைவியா இருக்கலாம் உங்க பெண் குழந்தையா இருக்கலாம் இல்லை உங்க அம்மாவா இருக்கலாம் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அன்பர்கள் அதாவது பெண்கள் உறவினர்கள் இல்ல வெளில ஃப்ரெண்ட்ஸ் யாரா ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சுக்கிர பவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு அதற்கான விஷயங்களை செய்யணும் அதே போல இந்த காலகட்டத்துல பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருக்கு மிதனராசி என்பவர்கள் இருக்குன்னா அதெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு நேரம் அப்ப என்ன பண்ணுங்க உட்கார்ந்து பேசுங்க நம்ம ஏன் இந்த மாதிரி சண்டை போட்டுருக்கணும் நம்ம இதை பிரித்து எடுத்துக்கலாம் தேவையில்லாத பிரச்சனைகள் வேண்டாம்னு உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா அதற்கு ஒரு முடிவு வரும் அதன் மூலமாக பூர்வீக சொத்து கிடைக்கும் இல்லை சார் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லை பூர்வீக சொத்து வர வேண்டியிருக்கு இருக்கு கேட்கலாமானா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா பூர்வீக சொத்து கண்டிப்பாக கிடைக்கும் அதே போல உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபர் சுக்கிரபவன் பவன் பதினோராம் இடத்துல இருக்காரு அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுறது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா அங்கே ஒரு இடம் மாற்றம் பண்ணுறது அங்கே ஒரு வீடு வாங்குறது இல்லை சார் நாங்கள் வீடுலாம் வாங்கி செட்டில் ஆகி இப்போ வேலை இல்லாமல் இருக்குன்னா அங்கே ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க இல்லை சார் நான் வந்து வீடெல்லாம் வாங்கி செட்டில் ஆயிட்டேன் என்னால் மாற முடியாதுன்னு நினைக்கும் போது தான் நிறைய மிதனராஜ் என்பது பிரச்சனை வருது ஒரு இடமாற்றம் பண்ணுங்க கண்டிப்பா சூப்பரா இருக்கும் அதுதான் நம்ம குரு பயிற்சின்னு சொல்லி நீவே பாத்தீங்கன்னா அதே போல இந்த ராசி என்பர்களுக்கு இப்ப ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் உறுதியா உண்டு நீங்க வெளிநாட்டுல கூட இருங்க வெளிநாட்டுல இருந்தும் கஷ்டப்படுறவங்க நிறைய மிதனராசி என்பது எனக்கு வேலை போயிடுச்சு கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிரச்சனை பிரிவினை குழந்தைங்களால நிறைய அவமானங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் சில பேர் மேடம் சில பேர் இங்கேருந்து போய் அங்கே போய் கஷ்டப்படுறீங்க வேலை இல்லாமல் ரெகுலரான வேலை இல்லை சார் எனக்கு வேலை போயிருமோன்னு பயமாக இருக்குது அடுத்த ஒரு மூணு மாசத்துக்குள்ளே வீசா முடிய போகுது ஆறு மாதத்துக்குள்ளே வீசா முடிய போகுதுன்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கு இந்த மாதம் அதற்கான இடமாற்றத்துக்கான முயற்சிகளை பண்ணீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கலாம் அப்போ இந்தியா வந்துடலாமா அது வேண்டாம் அது உங்கள் சுயஜாதத்தை பார்த்து சுயஜாதத்தை பார்த்துட்டு இந்தியா வந்து தான் ஆகணும் அப்படின்னா வேற வழிகிடையே உள்ள ஆகணும் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க அங்கேயே ஒரு மார்னிங் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சிறப்பான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நல்லபடியா வேலை பார்ப்பீங்க எந்த பிரச்சனையும் வராது அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனை உள்ளவர்கள்லாம் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய நேரம் புதிய திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு இல்ல திருமணமாய் பிரச்சனை ஆகி டைவர்ஸ் எல்லாம் ஆயிடுச்சு சார் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன் நிறைய இந்த ரிஷபரா மிதனராசில வரக்கூடிய இந்த மிருக சிறிடம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரம் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் ஏன்னா மிருக சொல்லும்போது பாத்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம் திருவாதரன் சொல்லும்போது ராகுடைய நட்சத்திரம் புனர்பூசன் குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம் மட்டும் கொஞ்சம் பரவாயில்ல மற்ற இரண்டு நட்சத்திரங்களுக்கும் திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எப்பவுமே இருந்து தரும் அந்த மாதிரி இருக்கவங்க அதை தீர்த்து கொள்வதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு இல்லை டைவர்ஸாக ஆயிடுச்சு நீங்கள் வந்து இப்போ ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணலாம் அதையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கிர பகவான் மிதனராசி என்பவர்களுக்கு கொடுக்க போறாரு மொத்தத்துல லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் அப்ப நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி உறவுகள் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் திருமண வாய்ப்புகள் பொருளாதார வசதி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அடுத்த ஒரு மாசம் இருக்கு சார் ஒரு மாசம் வந்தா போதுமா சார் அப்படின்னு கேட்டா அந்த ஒரு மாசத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நீண்ட கால ஒரு மாற்றத்தை கொடுக்கும் ஒரு நாள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பெரிய லெவலில் மாறி இருக்காங்க ஆனா ஒரு மாசம் என்ன பொறுத்த பெரிய காலம் அந்த முயற்சிகள் செஞ்சீங்கன்னா சிறப்பான ஒரு வாழ்வை இந்த சுக்கிர பகவான் மிதனராசி என்பது கண்டிப்பாக கொடுக்க போறாரு நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார சுக்கரனுடைய பலன்கள் மட்டும்தான் உங்கள் ஜாதகத்தில் சுக்கர பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னா இதை விட அதிகப்படியான யோக பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு அதை உங்கள் சுய ஜாதகத்தை வச்சும் பார்த்துக்க ஜாதகத்தில் அந்த சுக்கரன் எப்படி பலமாக இருக்காரு அதே போல் என்ன புத்தி நடக்குது உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகணிகள் என்ன அப்படின்னு சொல்றதை பொறுத்து இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சிங்கன்னா கீழருக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தி ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் அதே போல நோட்ல எழுதாம இருக்கு எனக்கு நோட்டு தொலைஞ்சி போச்சு ஜாதக நோட் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப் இதெல்லாம் பலன்கள் வராது வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் இல்லை எனக்கு நோட்டே எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நோட்டில் எழுதி தருவோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்குவோம் அதை மட்டும் வேணுன்றவங்க கீழருக்கு நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வந்து கிரகம்லாம் என்ன நட்சத்திரம்லாம் என்ன ஒரு ஜாதகத்துல இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோகா பண்ண கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலா ஜாதக பலன் பார்ப்பதற்கான வகுப்பு நடக்கும் அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில தாம்பூல பிரசன்னம் சோடி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் தேவ பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழ நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இது விடைபெறுவது பீனஸ் பாலாஜி சர்வஜனா ஜனா பவன்